கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தினசரி தியானம் யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 9வது வசனம், John 4:9. யூதர்கள் சமாரியருடனே சம்பந்தம் கலவாதவர்களானபடியால் சமாரிய ஸ்திரீ அவரை நோக்கி, நீர் யூதனாயிருக்க சமாரிய ஸ்திரீயாகிய என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் என்றாள். ஆண்டவர் தாகத்துக்கு தான் சொன்ன உடனே அவ என்ன காரணங்கிறத அதை விட்டுட்டா. ஆனா அவ என்ன சொல்ல வர்றா, முதல்ல யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் இசைந்து வாழ்வதே கிடையாது. நீ எப்படி என்கிட்ட பேசலாம்? ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்க, சமாரியர்களை யூதர்கள் கொஞ்சம் தரம் தாழ்ந்தவர்களாகத்தான் நினைச்சாங்க. காரணம், அந்த சமாரியர்கள்னா என்ன அர்த்தங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்னா உங்களுக்கு லகுவாக புரிந்துவிடும். அதாவது ஒரு தகப்பன் இல்லை ஒரு தாய் சமாரிய யூதன், இன்னொருத்தவங்க யூதர் அல்லாதவர்கள். நீங்க இதை சரித்திரத்தை புரிஞ்சுக்கொள்ளணும்னா 722வது கிறிஸ்துவுக்கு முன்பாக 722ல அசிரியர்கள் என்ன பண்ணாங்க, இஸ்ரவேல் தேச மக்களை சிறைப்பிடித்து கொண்டு போனாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒருத்தரோட ஒருத்தர் இல்லாதபடி வேற வேற அந்நிய தேச மக்களோடு சம்பந்தம் கொள்ள ஆரம்பிச்சாங்க. இது 2 ராஜாக்கள் 17வது அதிகாரத்துல நீங்க பார்க்க முடியும். அதன் மூலமாய் அவர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க ஒரு யூதன் அல்லாதவன் யூதன் அல்லாதவனை திருமணம் செய்யக்கூடாது. ஆனா யூதர்கள் மற்றவர்களோடு திருமணம் செய்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா லூக்கா 9வது அதிகாரத்துல வேறொரு பட்டணத்துக்குள்ள போகும்போது 52, 53வது வசனத்துல யூத சமாரியால ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போது அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு. அந்த நாட்கள்ல எப்படி இருந்தாங்கன்னா, ஒரு யூதன் சமாரியன் உபயோகப்படுத்தின பாத்திரத்தை உபயோகப்படுத்த மாட்டாங்க. அதனாலதான் இங்க சொல்றா, நீங்க ஏன்ட்ட இப்படி கேட்க முடியணும். ஏன்னா ஆண்டவர் அவள்கிட்ட பேச்சு கொடுப்பதே அவளுக்கு தேவை அப்படின்னு சொல்லக்கூடியதாக. ஏன்னா நம்மளும் இது ஒரு அருமையான சுவிசேஷத்துக்குரியதா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய பேர் என்ன பண்றது இல்லைன்னா, கிறிஸ்தவர்களும் இவங்களை மாதிரி யூதர்களை மாதிரி நான் யூதன் அல்லாதவன்ட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய கிறிஸ்தவங்க கிறிஸ்தவன் அல்லாதவன்ட்டே பேசுறது இல்லை. ஏன்னா அவ என்ன பதில் சொல்றா, நீ ஏன்ட்ட எப்படி கேட்க முடியும்? ஏன்னா அவளும் அப்படித்தான் இருக்கிறா. ஏன்னா அவளும் ஒரு யூதன் என்பதை எப்படி பார்த்த உடனே ஒரு யூதன் எப்படி கண்டுபிடிச்சா என்ன, அவன் 15வது அதிகாரம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா அவங்க போட்டிருக்க துணியை வச்சே கண்டுபிடிச்சிட முடியும். இயேசு கிறிஸ்துவ யூதர்களே சமாரியன்னு சொன்னாங்க.
யோவான் 8வது அதிகாரம் 48வது வசனத்துல பாத்தீங்கன்னா, பேசி பிசாசு பிடிச்சவனையும் சமாரியனையும் ஒண்ணுங்கிற மாதிரி பேசுறாங்க. அப்போ எப்படி என்னன்னா, யூதர்கள் வந்து சமாரியம் கூட ஒரு சம்பந்தமும் கலவாதவர்களாக இருக்கிறதுனாலதான் அவளுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், நீர் எப்படி என்கிட்ட பேச முடியும். இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. நீங்க எப்படிப்பட்ட மக்களா இருக்கிறீங்க? மற்றவர்களோடு பழகுறது ஆண்டவரை பற்றி சொல்வதற்கு எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பு என்று பழகுற மக்களா இருக்கிறீங்களா? இல்ல யாருக்குமே சம்பந்தம் இல்லை, நான் யாருக்கிட்டையுமே பேச மாட்டேன்னு சொல்லி இருக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்களா? கிறிஸ்தவத்துல இன்னொரு காரியம் பார்ப்போம். நிறைய இடங்கள்ல ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு சபை இருக்கு. ஹலோ, எப்படி இந்த ஜாதியெல்லாம் இந்த சபைக்கு போவாங்க, அந்த ஜாதியெல்லாம் அந்த சபைக்கு போவாங்கன்னு. இது எப்படி இங்க கிறிஸ்தவத்துல சேரும்? இவங்கெல்லாம் கிறிஸ்தவங்களா? ஏன்னா நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி நிறைய, ஏன்னா ஒரு யோனா போல, ஏன் யோனா நினைவேக்கு போக மாட்டேன்னா எனக்கு அவங்கள பிடிக்காது, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப அயோக்கியனுங்க. ஏன்னா ஆண்டவருடைய இருதயத்தை பாஞ்சு கொள்ளுங்க. நான் தான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னேன், முதல்ல நம்ம ஆண்டவரோட நேரம் செலவு பண்ணணும், ரெண்டாவது அவர் சொல்றதை கேட்கணும். இந்த நாள்ல அவர் சொல்லக்கூடிய காரியம் நம்மளுடைய கண்களுக்கு நம்மளுடைய இருதயத்தினுடைய யோசனைக்கு அப்பாற்பட்ட காரியமா இருக்கலாம். அவங்களுக்கும் அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா இங்க சமாரிய ஸ்திரியே கேட்கிறா, நீர் எப்படி என்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக. நம்மளை ஆண்டவர் போகக்கூடிய இடம், நம்மளை சொல்லக்கூடிய இடம் அவங்களே ஆச்சரியப்படக்கூடிய இடமா இருந்தாலும் நம்ம தேவ அன்பின் மூலமாய் அவர்களை எப்படியாவது கிறிஸ்துவுக்கென்று தயார் செய்யணும்னு சொல்லி நம்ம போகக்கூடிய மக்களா இருக்க தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. ஒரு சமாரிய ஸ்திரீகிட்ட பேசுவதற்கு இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் அனுப்பினாரு. இன்றைக்கு உங்களை எங்க அனுப்புறாரு? சிந்திங்க. நல்ல ஆண்டவரே, இதோ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள், ஆண்டவரே, அவர்களை எங்க எங்கள் தேவன் அனுப்ப சித்தமாய் இருக்கிறீர்களோ அங்கு அவர்கள் சென்று காரியங்களை செய்கிறவர்களாய் எங்கள் தேவன் கிருபை பாராட்டுங்க. ஆமா ஆண்டவரே, தென்னிந்தியால இருந்தா வட இந்தியாவுக்கு போக சொல்லலாம். இல்லை ஒருவேளை நீங்க மேலை நாடுகள்ல இருந்தா அவங்கள வேறு அந்நிய மக்களுக்கு போக சொல்லலாம். அப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தால் அவர்கள் ஆண்டவரே ஒரு திறந்த மனதோடு அந்த காரியங்களை செய்கிறவர்களாய் எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்தி.